அலாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்து அஹமதுல்லாஹி ரப்பிள்ளமீன் வசலாத் வசலாமி அஜ்மா தபி அஹு அஹூபித்தீன் இலா யோமி கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாமல்ல அல்லாஹு நல்லடியார்களே அல்லாஹுடைய பேரருளால் ஃபஜருடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அவனுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்வதற்காக நாம் அனைவரும் ஒன்று இருக்கிறோம் இந்த நல்ல தருணத்தில் ஆலமின் மனித குலத்திற்கு குறிப்பாக ஈமான் கொண்ட சமுதாயத்திற்கு நினைவுபடுத்துகிற அதிகமாக வலியுறுத்தி பேசுகிற ஒரு அடிப்படை செய்தியை நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் எந்த அளவிற்கு ஈமான் கொண்டவர்கள் மீது அல்லாஹ் அல்லாஹரப்புல்லா அளவின் பல கட்டளைகளை இடுகிறான் என்றால் அவர்களுடைய நம்பிக்கை தன்மையை மனித குலத்திற்கு மத்தியிலே வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் யாரிடத்திலும் கொடுத்த வாக்குறுதியை மீறி நடந்துவிடக்கூடாது என்பதற்காகவும் அமானிதங்கள் விஷயத்திலே அவர்கள் மோசடி செய்துவிடக்கூடாது என்பதற்காகவும் இது குறித்த பல்வேறு கட்டளைகளையும் சட்டத்திட்டங்களையும் அல்லா திருக்குறானிலே அருளியிருக்கிறான் தன்னுடைய திருக்குறானில் சுரா நிசா என்ற நான்காவது அத்தியாயம் ஐம்பத்தி எட்டாவது வசனத்திலே அல்லா பேசுகிறான் இன்னல்லாக எம்றுக்கும் அன் அத்துல் அமானத்தை இலா அகலிகா அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான் அமானிதங்களை அதற்குரியவரிடத்தில் நீங்கள் ஒப்படைத்து விடும்படி அமானிதங்கள்னா என்ன அப்படிங்கிற ஒரு தெளிவான கருத்தை மார்க்கம் பல இடத்தில் நமக்கு சொல்லி தருகிறது உங்களிடத்தில் இருந்து நம்பி ஒப்படைக்கப்படுகிற அது பொருட்களாக இருக்கலாம் அல்லது செய்திகளாக ரகசியங்களாக இருக்கலாம் இது அனைத்துமே அமானிதம் என்கிற இடத்திற்குள் வரும் அவை எதை உங்களிடத்தில் நம்பி ஒருவர் ஒரு செய்தியை சொல்கிறார்களோ எதை உங்களிடத்திலே நம்பி உங்களிடத்தில் ஒரு பொருளை தருகிறார்களோ இதை திருப்பி கொடுத்துருங்க யாருக்கிட்டே இதை வெளிப்படுத்திடாதீங்க நீங்கள் மோசடி செய்து விடாதீர்கள் என்று உங்களிடத்தில் நம்பி ஒப்படைக்கப்படுகிற அனைத்துமே இஸ்லாத்தின் பார்வையில் அமானிதம் தான் நல்லா சொல்லுகிறான் நீங்கள் அந்த அமானிதங்களை அதற்குரியவனிடத்தில் ஒப்படைக்கும்படி அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான் என்று சூரா நிசா விதே அல்லாஹ் பேசுகிறான் அதே போன்று பார்க்கலாம் சூரா அன்ஃபால் என்ற எட்டாவது தியாயும் இருபத்தி ஏழாவது வசனம் அல்லாஹ் சொல்கிறான் யா யோஹொல்லவீனா ஆமனோ லா தஹூனுல்லாஹ வர சூழ அல்லாஹுக்கும் உடைய தூதருக்கும் நம்பிக்கை கொண்டுவரை நீங்கள் மோசடி செய்து விடாதீர்கள் ஓ தகுனோ அமா நாத்தையும் வாழ்த்தும் தாழமும் நீங்கள் அறிந்து கொண்டே அமானிதங்கள் விஷயத்திலும் நீங்கள் மோசடி செய்து விடாதீர்கள் என்பதை என்ற எட்டாவது அத்தியாயத்தின் இருபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லா சொல்கிறான் இந்த மோசடியில் ஈடுபடுவது என்பது ஒரு ஈமான் கொண்டவனுக்கு தகுதியற்ற ஒரு காரியம் உங்களிடத்தில் நம்பி ஒரு பொருள் ஒப்படைக்கப்பட்டால் அதை நல்ல முறையில் நீங்கள் திருப்பி ஒப்படைத்து விடுங்கள் உங்களிடத்தில் ரகசியம் சொல்லப்பட்டால் அதை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்கிற கருத்தில் அல்லாஹ் இந்த வசனத்தில் பேசுகிறான் அதே போன்று சூரா முப்மீன் என்ற இருபத்தி மூன்றாவது அத்தியாயத்தினுடைய எட்டாவது வசனம் சூரா மகாரிஜ் என்ற எழுபதாவது அத்தியாயத்தினுடைய முப்பத்தி இரண்டாவது வசனம் ஈமான் கொண்டவர்களுடைய பண்புகளை எல்லாம் சொல்கிறான் அமானாத்தையும் ராகும் அந்த ஈமான் கொண்டவர்கள் சொர்க்கவாசிகள் யார் என்றால் தங்களுடைய அமானிதங்களிலும் தங்களுடைய உடன்படிக்கையிலும் அவர்கள் பேணுதலாக அந்த வாக்குகளை வாக்குகளுக்கு உட்பட்டு நடப்பவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்பதை இத்தனை பல வசனங்களிலே நம்மால் பார்க்க முடிகிறது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் முஸ்லிம் சமுதாயத்திற்கு குறிப்பாக தங்களுடைய சகாபாக்களுக்கு அடிப்படையில் அவர்கள் உணர்த்தி ஒரு போதனையை அமானிதங்களை பேணிக் கொள்ளுங்கள் என்பதுதான் சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு கூட அதை நபி அவர்கள் சொல்லி கொடுத்திருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது அனசிபனும் மனு மாலிக்கிறதையிலானவர்கள் பத்து வயது சிறுவராக இருந்த அவர் பத்து வயது முதல் இருபது வயது வரை ஏறத்தாழ நபிகளார் மரணிக்கின்ற அந்த பத்தாண்டு காலமும் அல்லாஹுடைய தூதர் அவர்களோடு பணிவடையில ஈடுபட்டார் ரசூல்லாவுக்கு ஏதாவது தேவை என்றால் ஒத்தாசையாக உடந்தையாக பத்தாண்டு காலம் பணிபுரிந்த அந்த சிறுவர் காலையில் வீட்டிலிருந்து புறப்பட்டு விடுவார் ஊமு சொலை ரத்தியல்லா என்ற தன்னுடைய தாயாருக்கு விடை கொடுத்து விடுவார் இரவில மீண்டும் தன்னுடைய தாயாரை சந்திக்க வருவார் அப்படி ஒரு நாள் வளமையாக வருகிற நேரத்தை விட கொஞ்சம் தாமதமாகிறது எப்போது இஷா ஜமாத் முடிச்சோட வீட்டுக்கு வந்துடுவார் ரசூலா வீட்டுக்கு போயிருவாங்க இரவு தன் மனைவியோடு நேரம் ஒதுக்குவதற்காகவும் தூங்கி இரவு தொழுகை தொல வேண்டும் என்பதற்காகவும் இஷா ஜமாத்துக்கு பிறகு ரசூலா அவங்க பார்க்க முடியாது அப்ப அனசு மாளிக ரத்தியலானவர்கள் உடனே வீட்டுக்கு வர்றவங்க அன்றை ஒரு நாள் தாமதம் ஆகுது உமுசுலை ரத்தியல்லாஹா கேட்கிறாங்க அனசை என்ன காரணம் தாமதம் ஆயிடுச்சு ஏதாவது விஷயம் இருக்குதா அப்படின்னு அப்ப அனசு ரத்தியலானவர்கள் சொல்கிறார்கள் சிறுண் அது ஒரு ரகசியம் ரகசியத்தை வெளிப்படுத்த முடியாதுங்கிறாங்க அப்ப தாயார் மறுபடியும் நோண்டி கேட்கிறாங்க அது என்ன ரகசியம் சொல்லு ரகசிய ரகசியம் சொல்லலைன்னா கூட பிரச்சனை இல்லை நீ ரகசியம் சொன்னதுதான் பிரச்சனை அது என்ன ரகசியம் அதை நீ வெளிப்படுத்தலாமே இல்ல இது அல்லாஹ் அல்லாஹுடைய தூதரை குறித்த ஒரு செய்தி ரகசியம் அதை வெளிப்படுத்த முடியாது அவ கண்டிப்பா அது மார்க்க செய்தியா இருக்காது ஏனென்றால் மார்க்க செய்தி எதையும் மறைப்பதற்கு மனித குலத்தில் யாருக்கும் அனுமதி கிடையாது அல்ல திருக்குறானில் அதைத்தான் சொல்றான் அப்ப மார்க்கம் அல்லாத நபியை பற்றிய அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்வு சம்பந்தமான ஒரு செய்தி அப்ப அதனால் அனசிபு மாளிக்கிறது இல்லாதவர்கள் சொல்கிறார்கள் இது ரகசியம் இதை வெளிப்படுத்த முடியாது என்று மீண்டும் சொல்கிறார் தாயார் உம்மு சேர்த்தியல்ல சொல்றாங்க அப்படிதான் இருக்கணும் ரகசியத்தை கரெக்டா பாதுகாத்துக்க என்று தாயும் மேலதிகமாக அவருக்கு அறிவுரை தருகிறார் என்பதை பார்க்க முடிகிறது ஒரு பத்து வயது சிறுவன் பாருங்க ஒரு ரகசியம் என்று ஒரு கருத்து வந்தால் தனக்கு நெருக்கத்திற்குரிய தன்னுடைய தாயே கேட்டால் கூட வெளிப்படுத்தி விடக்கூடாது இப்ப இது ஒரு அமானிதத்தை பேணக்கூடிய ஒரு பண்பு என்பதை பார்க்க முடிகிறது அதே போன்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இந்த அமானுதத்தில் மோசடி செய்யக்கூடியதை எப்படிப்பட்ட காரியமாக பார்க்கிறார் என்றால் சகிப் புகாரினுடைய முப்பத்தி மூன்றாவது நபி அவர்கள் சொன்னார்கள் வெளிப்படையாக கடைபிடிப்பதை போன்று ஒழித்து வைத்துக் கொண்டு இஸ்லாத்தை கருவறுக்க துடிக்கக்கூடியவனுக்கு அரபியில் சொல்லப்படுகிற இஸ்லாத்தினுடைய துறை சார்ந்த பெயர் நயவஞ்சகன் முனாஃபிக் அல்லா திருக்குறானிலே சொல்கிறான் இந்த முனாஃபிக் நாளை மறுமையில் நரகத்தினுடைய அடித்தட்டட்டில் இருப்பான் முனாஃபிக்கான ஆண்கள் முனாஃபிக்கான பெண்கள் துன்புறுத்தக்கூடிய வேதனைகளை சந்திப்பார்கள் என்று எல்லாம் சொல்லுகான் முனாஃபிக்குக் என்று சில அடையாளங்கள் இருக்கிறது சில பண்புகள் இருக்கிறது அதில் முக்கியமான பிரதானமான மூன்று பண்புகள் என்ன தெரியுமா நபிகள் சொன்னார்கள் இதா ஹதச கதவ அவன் பேசினால் பேச்சில் பொய் இருக்கும் முழுமையாக பொய் இருக்குங்கிறது அவசியம் கிடையாது பொய்க் கலந்த பேச்சுக்கள் அவனிடத்தில் இருக்கும் பொய்க்லந்த பேச்சு யாரிடத்திலெல்லாம் இருக்கிறதோ நயவஞ்சகத்தினுடைய ஒரு அடையாளம் ஒரு இடத்தில் இருக்கிறது அவர் நயவஞ்சகர் என்பது அர்த்தமில்லை நயவஞ்சகத்தின் ஒரு அடையாளத்தோடு அவர் இருக்கிறார் ஒ இதாவத அஹ்லஃப அவர் வாக்குறுதி அளிப்பார் மாறு செய்து விடுவார் எதையெல்லாம் செய்வதாக எதையெல்லாம் திருத்துவதாக என்னென்ன காரியத்திலாம் செய்வதாக அவர் வாக்குறுதி அளிக்கிறாரோ அவர் அதற்கு மாறு செய்து விடுவார் ஒ இத துமினகான நம்பி ஒரு பொருளை ஒப்படைத்தால் அவர் மோசடி செய்து விடுவார் இது ஒன்னை நம்பி கொடுக்குறம்பா இந்த பொருளாதாரத்தை பத்திரமா வச்சுக்க கடனாக தரேன் இந்த பொருளை நீ பாதுகாத்துக்க இந்த வாக்குறுதி நான் உனக்கு தான் சொல்லுகிறேன் வெளியாட்டி சொல்லிடாத ரகசிய வைத்துக்க என்று எதையெல்லாம் இவரிடத்தில் நம்பி ஒப்படைக்கப்படுகிறதோ நம்பி ஒப்படைக்கப்பட்ட எல்லா காரியத்திலும் இவர் மோசடியை செய்து விடுவார் இப்படி யாரெல்லாம் நடக்கிறார்களோ அவர்கள் நயவஞ்சகத்தினுடைய மூன்று அடையாளங்கள் அவரிடத்தில் இருக்கிறது என்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்ன செய்தி சஹி புகாரினுடைய முப்பத்தி மூன்றாவது நபிமொழியாக பார்க்க முடிகிறது அதே போன்று சூரா ஆலி இம்ரான் என்ற மூன்றாவது அத்தியாயம் எழுபத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான் யூதர்கள் அவர்களிடத்தில் நம்பி ஒப்படைத்தால் திரும்பி தருவார்கள் என்று அந்த வேதக்காரர்களுக்கு நீங்க கொடுத்தா அதிலிருந்து இருந்து எதையுமே அவர்கள் திரும்பி தரமாட்டார்கள் என்பதையும் அல்ல இந்த வசனத்தில் பேசக்கூடியதை பார்க்க முடிகிறது எனவே இந்த நம்பி கொடுக்கப்படுகிற பொருட்கள் நம்பி சொல்லப்படுகிற ரகசியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி அதிலே நாம் பேணுதலாகவும் அல்லாவுக்கு அழைத்து செல்லக்கூடிய காரியம் அதே நேரத்தில் அதிலே பேணுதலற்றவர்களாக நாம் நடப்பது என்பது அல்லாவுடைய கடும் தண்டனைக்குரியவர்களாகவும் நரகத்திலே நம்மை இழுத்து செல்லக்கூடிய அளவிற்கு கொடூரம் நிறைந்த வேதனையாகவும் அது அமைந்துவிடும் என்பதை நாம் உணர்ந்து நம்முடைய குடும்பத்தார்கள் கொடுத்த பொருட்களையோ கடன்களையோ ரகசியங்களையோ பாதுகாப்பாக திருப்பி ஒப்படைக்கிற ஒரு இடத்தில் இருப்போம் ஏனென்றால் ஈமான் என்பது வெறும் வழிபாடுகளை கொண்டோ இறை நம்பிக்கை சார்ந்த செய்திகளை கொண்டோ மட்டுமல்ல நம்பிக்கையோடு மனித குலத்தில் நடப்பதுதான் அத்தகைய ஒரு பண்பை மாண்புமிக்க ஒரு கொள்கையை நாம் நம்முடைய உள்ளத்திலே அதை கடைபிடித்தவர்களாக நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்வோம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபிக்கை தந்தரல் புரிவானாக வாஹுல்லா ரபில் அலாம் வலைக்கம் வரமத்துள்ளாஹி வரகாத்தூ